Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றாரு பாருங்க, தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பது இல்லை. ஆமென் சொல்லுங்க. உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். எனக்கு பயப்படும் பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன். நீ செல்லும் இடம் எங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன். முதுகு காட்ட பண்ணுவேன்னா முதுகு தெரிய ஓடுறான் சத்துருவெல்லாம் ஓட பண்ணுவேன், கலங்கடிக்க பண்ணுவேன். உனக்கு முன்னால என்னுடைய பயத்தை அனுப்புவேன். உன்னை பார்த்தா ஜனங்க பயப்படுற அளவுக்கு உன்னை நான் கொண்டு போய் ஜனங்கள் ஜாதிகள் மத்தியில வைக்க போறேன்னு இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றார். அப்ப சொல்றார், உன் முகத்துக்கு முன்னின்று 28 ஏவியரையும் கானானியரையும் ஏத்தியரையும் துரத்தி விட குளவிகளை உனக்கு முன்னே அனுப்புவேன். குளவிகளை உனக்கு முன்னால் அனுப்புவேன், ஓடியே போயிடுவாங்க அவங்க எல்லாம். அந்த தேசத்தெல்லாம் நீ சுதந்திரித்துக் கொள்ளுவேன்றார். ஆனா கவனிங்க, தேசம் பாழாய் போகாமலும் காட்டு மிருகங்கள் உனக்கு விரோதமாய் பெருகாமலும் இருக்கும்படி நான் அவர்களை ஒரே வருஷத்துக்குள்ளே உன்னிடத்திலிருந்து துரத்தி விடாமல் சொல்றாரு. அவசரப்படாத, எல்லாத்தையும் துரத்திட்டேன்னா அப்புறம் அங்க சிங்கம் புலி கரடி தான் இருக்கும், அப்புறம் அதை துரத்திட்டு கிடக்கணும். நீ இருந்துட்டு போட்டான் கொஞ்சம் கொஞ்சமா துரத்துறேன்றாரு. ஒரேடியா துரத்த மாட்டேன். ஏன்னா துரத்துனா உனக்கு வேற பிரச்சனை வந்துடும். இப்போ துரத்துனா அங்க வெறும் காட்டு மிருகமா வந்து காடு மாதிரி ஆயிடும் இடம், வீடு மாதிரி இருக்காது, நாடு மாதிரி இருக்காது. நீ நாட்டை சுதந்திரிக்கணும், வீட்டை சுதந்திரிக்கணும், அவனுக்குள்ள எல்லாத்தையும் சுதந்திரிக்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா அனுப்புறேன். அது வந்து அழிந்து பாழா போயிடாதபடிக்கு அவன் அங்க இருக்கட்டும், கொஞ்ச நாள் ஆக்கியபை பண்ணிட்டு இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும். இருக்கீங்களா? காலி பண்ணிட்டு போயிட்டா கொஞ்சம் வருஷத்துல வீடு இடிஞ்சு தானா விழுந்துரும் கீழே. ஆள் இல்லைன்னா, ஆள் இருந்தாதான் இந்த இடம் நல்லா இருக்கும். அந்த தேசத்துல ஆள் இருக்கட்டும், வீட்டுல ஆள் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமா விரட்டுறேன்றார் ஆண்டவர். பாருங்க, நீ விருத்தி அடைந்து தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் வரைக்கும் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாய் உன் முன்னின்று துரைத்து விடுவேன். நான் சொல்றேன், ஏன் ஆண்டவர் இன்னைக்கே ஒரு 5 கோடி கையில கொடுத்து போட்டுக்கப்பா பேங்க்ல, உன் ப்ராப்ளமா சால்வ் ஆச்சா அடுத்த ஆள் வா அப்படின்னு சொல்றது இல்லை. ஏன் என்று சொன்னால் நிறைய பேருக்கு அப்படி கொடுத்தா பெரிய பிரச்சனை ஆயிடுது. அப்படி கொடுத்தா பெரிய பிரச்சனை ஆயிடுது. ஏங்க பிரச்சனை ஆயிடுதுன்னு கேட்கலாம். அமெரிக்காவில ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. என்ன கணக்கெடுப்புனா, சொத்துக்களை பிள்ளைகளுக்கு தரும்போது பெரிய செல்வந்தர்கள் சொத்துக்களை விட்டு போறாங்க பாருங்க, 100 கோடி 200 கோடி 300 கோடி கொடுத்துட்டு போறாங்க. அப்படி கொடுத்துட்டு போய் பிள்ளைகள் அதை சுதந்திரிக்கும் போது அதை அழிக்கிறதுக்கு சராசரி எவ்வளவு நாள் ஆகுதுன்னு ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்க.
நீங்க ஆச்சரியப்படுவீங்க சொன்னா, அமெரிக்காவில ஒரு மனுஷன் தன்னுடைய சொத்துக்களை அழிக்கிறதுக்கு, தான் சுதந்திரித்த பெற்றோரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சொத்துக்களை அழிக்கிறதுக்கு சராசரியாக 3 ஆண்டுகள் தான் ஆகுதான். 4வது ஆண்டு பாத்தீங்கன்னா அவன் கடன்ல இருப்பானா. எத்தனையோ கோடி கொடுத்துட்டு போயிருப்பாங்களா, வீடு கொடுத்து, நிலம் கொடுத்து, காரு கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்துட்டு வச்சுக்கப்பான்னு கொடுத்தா 3 வருஷம், சராசரி 3 வருஷம் தான் தேவை அவன் அழிச்சு போடுறதுக்கு. ஏனென்றால் ஒண்ணும் தெரியாதவங்க கையில உலகத்தை கொடுத்தா பிரச்சனை தான். இதை எப்படி வைக்கணும், இதை எப்படி பாதுகாக்கணும், இதை எப்படி நடத்தணும், இதை எப்படி உபயோகப்படுத்தணும்னு தெரியாதவங்க கையில அவ்வளவு காசை கொண்டு போய் கொடுத்தா அது சரியே கிடையாது. சில பிள்ளைகள்லாம் நினைக்கிறாங்க, எங்க அப்பாட்ட இருந்து வாங்கி எல்லாம் நினைச்சேன், இன்னைக்கு கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து கெட்டு போச்சு, எல்லாம் கொடுக்கறதையும் தரமாட்டார் போல இருக்கு, இந்த பாஸ்டர் இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணி விட்டாரு. ஒண்ணும் தெரியாதவங்க எல்லாம் அவ்வளவு காசை கொடுத்தா அவன் அழிக்கிறதுக்கு சராசரி 3 வருஷம் தான் ஆகுது. நான் ஒரு ஆளை பார்த்தேன், அப்படியே ஒரு ரிக்ஷால வந்து இறங்குறாரு. பாவம், பெரிய ஆளா இருந்தவர், பெரிய அந்தஸ்துல இருந்த ஆளு, பெரிய அளவுல பணம் சம்பாரிச்ச ஆளு, எல்லாம் போச்சு. எப்படி போச்சுன்னா என்ன ஆச்சரியமா இருக்கு, எப்படியா போச்சு எல்லாம். ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பாரிச்சாலும், மாசத்துல லட்சக்கணக்கில் சம்பாரிச்சா, அந்த காலத்துல சம்பாரிச்சாலு எல்லாம் எப்படி போச்சு. இன்னைக்கு 10 ரூபா ரிக்ஷா கொடுக்கறது பெரிய கஷ்டமா இருக்குது அவருக்கு, ஊர்பட்ட கடன். ஏன் என்று சொன்னால் என்னன்னு விளங்கல. அதனாலதான் நான் சொல்றேன், கர்த்தர் சொல்றாரு, நீ விதை வாழ்க்கையின் சரியான தத்துவங்களை, பிரின்சிபல்ஸை, சத்தியங்களை நீ அறிந்து கொண்டு அதை பயிற்சி வித்து வாழ்க்கைன்னா என்னன்னு கத்துக்கொண்டு இதை செயல்படுத்தும் போது ஆசீர்வாதங்கள் பெருக பெருக, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெருக, படிப்படியா நீ உயர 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 உயர்றது மட்டுமல்ல, இந்த உயர்வை எப்படி காத்துக் கொள்வது என்கிற ஒரு பெரிய அறிவும் உனக்கு உண்டாகும். பணம் கிடைக்கிறது மட்டுமல்ல, இந்த பணத்தை எப்படி வச்சுக்கிறது, கிடைச்சதை எப்படி காப்பாற்றிக் கொள்கிறது என்ற பெரிய அறிவும் உண்டாகும் சொல்லி, அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, உடனடியா துரத்துனா காட்டு மிருகம் வந்திருப்பான் நாட்டுக்குள்ள, உனக்கு தான் பிரச்சனை, கொஞ்சம் கொஞ்சமா துரத்துறேன்றாரு. அது மாதிரிதான் இதையும். இருக்கீங்களா? அதனால நான் நிச்சயமா விசுவாசிக்கிறேன், செழிப்ப படிப்படியாக தேவன் நம்மை உயர்த்துகிறார். நான் கொடுக்க ஆரம்பிக்கிறேன், கொடுக்கணுன்ற ஒரு பெரிய தீர்மானத்தை எடுக்க ஆரம்பிக்கிறேன். என் வாழ்க்கையில கஷ்டத்தின் நேரத்துல, பிரச்சனையின் நேரத்துல கர்த்தரை விசுவாசிக்க வேணும்னு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். அதுவே நான் கர்த்தரை கனம் பண்ணுகிற ஒரு காரியம். கஷ்டத்தின் நேரத்துல கர்த்தர் வேணாம், கர்த்தர் என்ன பண்ணாருன்னு போகாம, கஷ்டத்தின் நேரத்துல கர்த்தர் என்ன சொல்றார், என்னுடைய வாழ்க்கையின் பிரச்சனைக்கு தீர்வு என்ன, என்னுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தின் நல்வாழ்வுக்கு என்ன தீர்வு, என்ன வச்சிருக்கார் கர்த்தர், என்ன வாழ்க்கை முறை வைத்திருக்கிறார் என்று பார்த்து, எனக்கு ஒண்ணு இல்லாத நேரத்துல அவரை விசுவாசித்து நான் இப்படித்தான் வாழப்போகிறேன் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்து நான் அதை செய்யும் போது, அதை கடைபிடிக்கும் போது, விசுவாசத்தில் அனுதினமும் அதை செய்து கடைபிடித்துக் கொண்டு வருகிற வேளையில என்ன ஆகிறது, போக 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 அந்த இன்ஜின் ஸ்பீடு பிக்கப் பண்ற மாதிரி ட்ரெயின் ஸ்பீடு பிக்கப் பண்ற திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல சில வருஷங்கள்ல பாத்தீங்கன்னா 100 மைல் வேகத்துல போயிட்டு இருக்கோம். அப்புறம் நிறுத்த கூட முடியாது. அது பாட்டு பிச்சா ஓவோன்னு போயிட்டு இருக்கும். இருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க சிலர் அப்படி பாக்குறீங்க, என்னங்க அப்படி என்னத்தை கை வச்சாலும் அப்படியே பணம் புரளுதுங்கிறாங்க. இப்படிங்கிறாரு, இப்படி காசு வருது, இங்க போறாரு, அங்க காசு வருது. கர்த்தர் எனக்கு அப்படி பண்ண மாட்டார், கண்டிப்பா பண்ணுவாரு. அது எங்கேயாவது ஆரம்பிக்கணும். இந்த ட்ரெயின் ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கணும். ட்ரெயின் அவ்வளவு ஸ்பீடா போகும்போது நானும் இப்படியே எடுத்த எடுப்புல ஒரே நிமிஷத்துல இந்த ஸ்பீடை பிக்கப் பண்றேன்னு சொல்றதல்ல, ஆரம்பிக்க வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, நானும் ஆரம்பிப்பேன். சோ அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா வா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகும், ஸ்டார்ட் பண்ணு அப்படிங்கிறார். விதை விதை விதைத்தால் அநேக நாட்களுக்கு பின்பு பலனை காண்பாய். அதனால்தான் 3 யோவான் 2 சொல்லப்பட்டிருக்கிறது, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க வேணும். ஏனென்றால் அறிவு வளரட்டும், அறிவு வளர வளர நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்துரு. ஏன்னா அறிவே இல்லாம வாழ்ந்திருந்தா பிரச்சனை, அது ஒரு பெரிய கேடா முடிந்து விடும். அதனால அறிவு வளரட்டும். அறிவு வளர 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 உனக்கு பணமும் வளரும், செழிப்பும் வளரும், நல்வாழ்வும் வளரும் என்று அவர் அப்படி சொல்றாரு. பாருங்க, எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? வளரணுமா? வளரணும்னு ஆசை உள்ளவங்களை கை ஊத்துங்க பார்ப்போம். 25 வருஷத்துக்கு பிறகு பார்த்தா இதே இன்னும் இன்னும் மோசமா போயிட்டு. நான் நிறைய பேர் பாருங்க, நான் பெந்தகோஸ்து உலகத்திலேயே இருந்தவன். நான் நிறைய பேர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு உண்மையாவே. 25-30 வருஷத்துக்கு முன்னால பார்த்தா அண்ணன்னா அப்படியே அவரு ரொம்ப பிரச்சனையில இருக்காங்க. 25 வருஷமா என்னங்க ஆச்சு? 25 வருஷமா ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லையா? வாழ்க்கையில ஒரு நிறைவு இல்லையா? அன்னைக்கு இருந்த நிலையை விட இன்னும் மோசமா போனா எப்படி? இன்னும் போக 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 இன்னும் கீழே போயிட்டே இருந்தா எப்படி? முன்னேறி போக வேணாமா? அப்புறம் என் கர்த்தரை விசுவாசிச்சு என்ன பிரயோஜனம்? என்னத்தை விசுவாசித்தீங்க? இல்லைங்க நான் கோயிலுக்கு போறேங்க. என்ன கோயிலுக்கு போனீங்க? என்ன கேட்டீங்க? என்ன அறிந்து கொண்டீங்க? என்னத்தை உள்ளத்துல வைத்தீங்க? பாருங்க, சரியான காரியங்களை உள்ளத்துல வைக்கும் போது ஒரு பெரிய மறுமலர்ச்சி நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்படும். இன்றைக்கு உடனே ஏற்படாவிட்டாலும் நிச்சயமாய் நாளடைவிலே அது போக போக நிச்சயமாக ஏற்பட்டே தீரும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஆகவேதான் நான் விதைப்பு அறுப்பையும் விசுவாசிக்கிறேன். அந்த 7 வருஷம் மரத்தை விதைச்சிட்டு பண்படுத்தி பண்படுத்தி தண்ணி ஊத்தினோம் பாரு, இப்ப செய்ய வேண்டியதா இருக்குது. நான் செய்தால் அது திடீர்னு அந்த உயரத்துக்கு வளர்ந்து அவ்வளவு கனிகளை கொடுத்து, இது மாதிரி 1000 மரம் வச்சா என்ன ஆகிறது? என்னுடைய வாழ்க்கையே மாறிவிடும். ஆனால் அதற்கென்று நான் சில காரியங்களை செய்ய வேண்டியதா இருக்குது. அதுதான் விதைப்பு. அந்த விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணத்தை ஆழமாய் நாம் அறிந்து கொள்வது அவசியம். எத்தனை பேர் சொல்றீங்க நான் விதைக்க போகிறேன் என்று சொல்லி? இது உங்களுடைய நன்மைக்காக நான் சொல்றேன்.
விதைப்பது சிலர் சொல்றாங்க நம்ம கடமைங்க, அது விதை கடமை இல்லை, விதைச்சேதான் ஆகணும். சிலர் சொல்றாங்க ஏற்ற காலத்துல அறுப்பேன்னு இருக்குதுங்க, எப்போ எங்க கப்பல் எப்பங்க வருது, எங்க அறுவடை எப்போ வருது அப்படின்னு கேட்கறாங்க. நான் சொல்றேன், விதைச்சிருக்கீங்களா? விதைச்சிருந்தாதான் ஏதாவது திருப்பி வரும் அறுவடை. விதைக்காமல் அறுவடை வர முடியாது. எங்களுக்கு நல்ல காலம் எப்பங்க வருது? அவங்க நினைக்கிறாங்க பிரசங்கியார் வந்து குடுகுடுப்புக்கார மாதிரி வந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. சில பிரசங்கியாருங்க அப்படியே இருக்கிறாங்க பாருங்க. உங்களுக்கு நல்ல காலம் வருது, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போறார், கர்த்தர் உங்களுக்கு வானத்திலிருந்து திறந்து உங்களை ஆசீர்வதிக்க போறார். இது சொல்றதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. ஆனா நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கிறார். நல்ல காலம் கண்டிப்பா பிறக்கும் வாழ்க்கையில. வாழ்க்கையில எப்பவுமே இன்றைக்கு ஒருவேளை ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், இன்றைக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கலாம், இன்றைக்கு கைக்கு வாய் கட்டுற அந்த அளவுல இருக்கலாம், அது கூட பத்தாம இருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த இப்படிப்பட்ட வாழ்க்கை மாற வேண்டும். அது தேவனுக்கு உகந்ததாய் மாற வேண்டும். தேவனுடைய சித்தங்களை நோக்கங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். அதுக்கு தேவன் வழி வச்சிருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம் அவருக்கு வழி வச்சிருக்கிறாருங்க, எனக்கு என்னங்க வழி வச்சிருக்கிறாரு, அவருக்கு வழி காமிச்சிட்டாரு, எனக்கு காமிக்கலையே. எல்லாருக்கும் சேர்த்து மல்கியா 3:10 காமிச்சிருக்கிறாரு. இதுதான் வழி. இருக்கீங்களா? இந்த மல்கியா 3:10 வழி தசமபாகங்களை பண்டகசாலைக்கு கொண்டு வாருங்கள், அப்பொழுது வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ என்று என்னை சோதித்து பாருங்கள் என்பது சபையில் இருக்கிற 25% பேருக்கு வச்ச வழி அல்ல, 100% பேருக்கும், இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும், சிறியவருக்கும், ஒரு இன்றைக்கு ஒரு நயா பைசா கூட சம்பாதிக்காத ஆளுகளுக்கு சொல்றேன், உங்களுக்கும் சேர்த்துதான் அந்த வழியை வச்சிருக்கிறார் கர்த்தர். நீங்க ஏழையா இருக்கலாம், பரம ஏழையா இருக்கலாம், நான் சின்ன குடும்பத்துல எங்கேயோ மூலையில கிடந்தவன் சொல்லலாம். நான் சொல்லுகிறேன், எல்லாருக்கும், நீங்க யாருன்றதை பற்றி கவலை இல்லை, நீங்க தேவனுடைய பிள்ளையா, ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா, நான் சொல்லுகிறேன், உங்களுக்காக தேவன் ஏற்படுத்தின செழிப்பின் மார்க்கம் இது. எல்லாருக்காகவும், ஒரு ஆள் கூட இதுல எக்ஸெப்ஷன் கிடையாது. ஆகவேதான் எல்லாருமே செழிக்கணும். ஆகவேதான் ஒரு ஆளுக்கு கூட எக்ஸ்கியூஸ் கிடையாது. ஏதாவது சொல்லிட்டு இருக்க கூடாது நாளைக்கு 10 வருஷம் பொறுத்து ஏதோ அவங்க கர்த்தர் விட்ட வழிங்க. இது கர்த்தர் விட்ட வழி கிடையாது. நிச்சயமா கர்த்தர் விட்ட வழி தான். மார்க் 4ஆம் அதிகாரம், மல்கியா 3:10 இருக்குங்களா? அதுதான் கர்த்தர் விட்ட வழி. கர்த்தர் விட்ட வழி செழிப்பின் வழி, என்னை உயர்த்துற வழி, என்னுடைய வாழ்க்கையின் தேவையை சந்திக்கிற வழி, என்னை கனி கொடுக்கிறவனாய் மாற்றுற வழி.